சரி, இப்போ 3 படம் பேர் சொல்றேன். சலார், vikram, thangalaan. இந்த 3 படம் நடிக்கும் போது எந்த படம் உங்களுக்கு கஷ்டமா இருந்தது?
கண்டிப்பாக thangalaan தான்.
thangalaan தான்.
பொதுவாக எல்லா ஷூட்டிங் ஸ்பாட்டு போனாலும் இந்த கேரவன் இருக்கும். இங்கே ஒதுங்கிறது கூட இடம் கிடையாது, நேரில் கூட கிடையாது, மரமே கிடையாது. 99% வந்து பிடிச்சிருக்கு, கொண்டாடுறாங்க மக்கள். நடிப்பு அசுரன் தான் சொல்றாங்க vikram சார். இதை நான் நேர்லயே பார்த்துருக்கோம், நாங்கள் நேர்லயே அதை உணர்ந்தோம்.
ஆமா
நாங்கள் காலையில் 5 மணிக்கு போவோம். அங்கே இறக்கி விட்டாங்கன்னா அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னா காஸ்டியூம் இதெல்லாம் இருக்கிற இடம் இருக்கும். அங்கே வந்து காஸ்டியூம் என்ன, வெறும் கோவணம் தான்.
சார். ஆமா, கோமணம் அது கட்டும் போது ஒரு மாதிரி கூச்சம் அந்த மாதிரி.
அது ஃபர்ஸ்ட் டே இருந்தது. அதுக்கப்புறம் அது vikram சார் வந்து உண்மையில இந்த வயசுல எப்படியும் 60+ கிராஸாக இருக்கும். ஆனால் 60+னா சொல்ல முடியாது.
ஆமா.
எங்களை விட அவர் தான் ஃபாஸ்ட்டாக வர்றாரு. வெறும் கோவணம் கட்டிட்டு நிற்கிறதுன்றது எல்லா நடிகர்களாலும் முடியாது. அவர்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக, இன்ஃபேக்ட் எங்களோட ரொம்ப சின்ன கோவணம் அவர். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஜாலியாக இருப்பார் சார். அவர் வந்து ஒரு பெரிய ஹீரோ அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் இல்லாமல் சர்வசாதாரணமாக எல்லா வீடையும் ஒரு ஜாலியாக ஃப்ரீக்கியாக.
ம்.
நீங்கள் இந்த ரெமோவை பார்த்தீங்களா அவரை, அதுதான் அவரோட கேரக்டர்.
ஆமா. ஓகே.
ரொம்ப மீன்ஸ் நீங்கள் டக்குன்னு டக்குன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, லேடிஸ் எல்லாம் கவர் பண்ணுவார் அப்படிலாம்.
அந்த
அந்த அந்த இருட்டில் வந்து கொஞ்சம் பயமா இருக்கும் எனக்கெல்லாம். அல்ல இல்லை, ஏன்னா சுத்தி காடு.
சரி, நீங்க இருட்டை பார்த்து பயப்படுவீங்களா?
ஆமா
நாங்க உங்களை எவ்வளவு படங்கள்ல உங்களை பார்த்து பயந்துருக்கோம்.
சார், அந்த ரிவர்ல கிட்டத்தட்ட இடுப்பளவுக்கு தண்ணி இருக்கும். அதுலதான் எல்லாருமே நடந்து போகணும். போயிட்டு அங்கேருந்து மணல்ல நடக்கணும். நீங்க செருப்பு போட்டு கூட நடக்க முடியாது.
ஓ.
செருப்பு போட்டால் சிக்கும், ஸ்பீடாக நடக்க முடியாது. அதனால வந்து வெறும் காலோட தான் மேக்சிமம் நடப்போம். மணல்ல நடக்கணும்னா அதோட சிரமமா இருக்கும்.
ஆமா
மணல்ல தண்ணியில நடக்கணும்னா இன்னும் சிரமமா இருக்கும். இந்த ஃபைட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அட்ட ஸ்ட்ரெச் ஒரு 5 to 7 மினிட்ஸ்லாம் கூட சில ஷார்ட்ஸ்லாம் இருக்கும்.
ஆமா
ஏன்னா இங்கேருந்து ஒருத்தன் ஓடுவான், அந்த பக்கம் போய் ஒருத்தன் அடிக்கணும், இங்கே குதிரையில ஓடுவான், குதிரையில போறவன் அடிக்கணும்.
ஆமா.
அப்படியே ஓடிட்டே இருப்போம், ஒரு அக்ரிசிவா கத்திக்கிட்டே இருப்போம். அந்த காட்டுக்குள்ளேயே டார்ச் லைட்டு ஃபுல்லா கார் இருக்குல்ல, காரோட லைட்ஸ் எல்லாம் வச்சு 6 மணிக்கு மேலே தான் கேக் வந்தாங்க.
ஆ. ம்.
டேபிளில் 2 கேக் வச்சு எனக்கும் இன்னொரு கேமராமேனோட அசிஸ்டன்ட் நினைக்கிறேன், அவருக்கும் பர்த்டே.
ஓகே.
ஸோ 2 பேருக்கும் 2 கேக் வச்சு ஃபர்ஸ்ட் டைம் வந்து கேக் வெட்டி பா ரஞ்சித் சார் கையால் கேக்கு நான் வந்து வாங்கி சாப்பிட்டேன்.
ஓகே. அவரு குறிப்பிட்ட ஒரு அரசியலை எல்லா படத்துலயும் வச்சு தான் படங்களை உருவாக்கிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் இருக்க ஒரு தரப்புல இருக்க ஆடியன்ஸ்க்கு வந்து அதை ஏத்துக்க முடியல. எதுக்கு இந்த அரசியலை வைக்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க.
உங்களுக்கு பிடிச்ச கருத்தை ஏற்றுக்குங்க, ஏற்றுக்காக போகிறது அவங்க அவரவர் விருப்பம் தான்.
ம்.
ஏன்னா ஒருத்தர் கருத்து சொல்கிறாங்கிறதுக்காக அந்த கருத்தை நம்ம ஏற்றுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது.
ஓகே.
விருப்பம் இருக்கவங்க ஏற்றுப்பாங்க, இல்லாட்டி விட்டுடலாம், அவ்வளோதான்.
வணக்கம், this is Golden Sands TV. இன்னைக்கு நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஆக்டர் சம்பத் ராம் சார் தான். சார், கங்க்ராச்சுலேஷனோட சேர்த்து ஒரு வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், ரொம்ப நன்றி எல்லாருக்கும் வணக்கம்.
Okay sir. சார், உங்களோட ஜேர்னியே ரொம்ப பெரிய ஜேர்னி சார். 25 years journey. அதோட வாழ்க்கை என்ன சார் கத்துக் கொடுத்தது?
இது வந்து ஒரு வார்த்தையில சொல்ற விஷயமா எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த
சரி, 25 இயர்ஸ் ஜேர்னியா 25 வேர்ட்ஸ்ல சொல்லி ஏதாவது பண்ண.
நான் சினிமாவுக்கு முன்னாடியே ரொம்ப பிளான் பண்ணி அப்படிலாம் வரல.
ஓகே.
ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில அப்படி வந்தாச்சு. வந்து அப்பா அம்மா சம்பாதிச்சது, நம்ம சம்பாதிச்சது எல்லாத்தையும் இழந்தாலும் இந்த 25 வருஷத்துல இன்னும் நம்ம அடைய வேண்டிய தூரம் ரொம்ப தூரம் இருந்தாலும், இழந்தது பலவற்றை இழந்திருந்தாலும் நம்ம என்னைக்காவது ஜெயிப்போம் ஜெயிப்போம் ஜெயிப்போம்னு அந்த ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குல்ல, அதுதான் இன்னமும் வந்து இதில் நம்மளை இருக்க வச்சுட்டு இருக்கு, வாழ வச்சுட்டு இருக்கு. ஸோ அந்த கான்ஃபிடென்ட்டை கொடுத்தது வந்து இந்த சினிமா தான். நம்ம என்ன மாதிரி சுச்சுவேஷன் இருந்தாலும் இல்லை நம்ம ஜெயிப்போம், என்னைக்கா இருந்தாலும் நம்ம நல்ல ஒரு பொசிஷனுக்கு வருவோம், நம்ம எவ்வளோதான் இழந்திருந்தாலும் நம்ம இப்போ ஜெயிப்போம் ஜெயிப்போன்ற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கு இல்லையா, அது நம்ம சினிமாவில் வந்து அது ரொம்ப அதிகமாக இருந்தால் தான் இருக்க முடியும்.
ஓகே. ஆமா.
அது நமக்கு ஆண்டவன் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த நம்பிக்கையை வந்து நான் இதில் ரொம்ப கற்றுக்கிட்டு இருக்கேன். அந்த நம்பிக்கையை கொடுத்து வந்து அந்த கஷ்டங்களும் இந்த நஷ்டங்களும் தான் இந்த சினிமாவில் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கு.
ஓகே
ஸோ அதே நம்பிக்கையோடய நான் இன்னமும் பயணிச்சுட்டு இருக்கேன்.
ஓகே சரி, 25 இயர்ஸ்ன்னும் போது ஒரு பக்கம் சந்தோஷங்கள் இருந்தாலும் ஒரு பக்கம் நமக்கு சரியில்லாத நாட்கள்லாம் இருக்கும்.
கண்டிப்பாக ஜெயிப்போம்.
ஒரு மாதிரி ஏன்டா இந்த நாள் வந்துச்சு நமக்கு அப்படி ஃபீல் ஆன டேஸ்லாம் ஏதாவது இருக்கா சார்?
நான் ஏன்டா இந்த நாள் வந்துச்சுன்னு நான் எப்பவுமே ஃபீல் பண்ணதில்லை.
ஓகே.
இருந்ததை எப்படியும் மீட்டுருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு தான் பயணிச்சுட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் சொன்ன அந்த எண்ணம் எனக்கு எப்பவுமே வந்ததில்லை.
ஓகே.
ஏன்னா வருஷங்கள் ஓடியாச்சு, ஆனால் நம்ம வந்து படிப்படியாக மேலே வந்துட்டு தான் இருக்குன்றது என்னுடைய நம்பிக்கை. சில பேருக்கு ஒரு வருஷம் 2 வருஷத்துலேயே ஒரு பெரிய வாய்ப்பு வரும், பெருசாக வளருவாங்க.
ஆமா.
சில பேருக்கு 5-10 வருஷம் ஆகலாம், சில பேருக்கு 30 வருஷம் 40 வருஷம் ஆகலாம், சில பேருக்கு வராமல் கூட போகலாம். ஆனால் நம்ம வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு நாளும் ஒரு ஸ்டெப்பாவது ஃபார்வர்டு போயிட்டு தான் இருக்குன்றது என்னுடைய நம்பிக்கை, உணர்வு.
ஓகே.
ஸோ அதை நான் நம்புகிறேன்.
பிலீவ்.
ஸோ அதனால் நிச்சயமாக வந்து ஒரு இடத்த, நல்ல ஒரு இடத்த அடைவோன்ற நம்பிக்கையோட பயணிச்சுட்டு இருக்கேன்.
சரிங்க சார். நம்மளோட கோலிவுட் சினிமாலேயே ஒரு பிரம்மாண்டமான படைப்பா இப்ப thangalaan இருக்கு.
ஆமாம்
அந்த தங்கலானுக்குள்ள நீங்க வந்த ஸ்டோரி எப்படி சார்?
சார், நான் பா. ரஞ்சித் சாரோட 3வது படம் இது.
ஆமா, தெரியுங்க சார்.
கபாலி, சார்பட்டா பரம்பரை, இது thangalaan 3வது படம்.
ஆமா.
நான் எப்பவுமே எந்த ஒரு படத்தில் கமிட் ஆனாலும் அந்த டைரக்டர், அந்த அசோசியேட் டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டர், இவங்க கூட நான் வந்து எப்பவுமே ஒரு டச்சில் இருப்பேன்.
ஓகே.
முன்னாடிலாம் நிறைய நேரில் போய் பார்ப்போம். இப்போ ஒரு படம் ஒருத்தர் ஆரம்பிக்கிறாங்கன்னா ஒரு 2-3 நாளைக்கு போய் பார்த்துட்டு வருவோம்.
ம்.
பட் பா. ரஞ்சித் சாரை பொறுத்த வரைக்கும் நான் வந்து எப்பவுமே அடிக்கடி போய் பார்த்துட்டு வருவேன். அவர் இல்லைன்னா கூட அவங்க அசோசியேட் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸை போய் ஆஃபீஸில் போய் பார்த்துட்டு வருவேன்.
ஓகே.
ஸோ அப்படி இருக்கும்போது தான் ஒரு நாள் தாமு அப்படின்னு சாருடைய அசோசியேட் டைரக்டர் தான் எனக்கு கால் பண்ணி, இந்த மாதிரி ஒரு சின்ன ரோல் இருக்குது, ஒரு 10 நிமிஷம் தான் வரும், ஹீரோஸ் vikram சாரோட ஒரு 4 பேர் இருப்பாங்க, அதில் நீங்களும் ஒரு ஆளாக வருவீங்க, பெருசாக டைலாக்கு இதெல்லாம் இருக்காது, விருப்பம் தான் பண்ணுங்க அப்படின்னாரு.
ஓகே. ம். ஓகே சார்.
நான் இவ்வளோ பெரிய படத்தில் நம்ம குடும்ப விருப்பம் இருக்கா அதுன்றதெல்லாம் வேற, வாய்ப்பு கிடைக்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப பெரிய விஷயம்.
ம். ஆமா.
அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ பெரிய படத்தில் இன்னைக்கு ப. ரஞ்சித் சார் வந்து உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்களால் வரவேற்கப்படுகிற ஒரு இயக்குனர், இந்தியாவை எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு இயக்குனர். ஸோ அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஒரு படத்தில் வாய்ப்பு கிடைக்கிறதே பெரிய விஷயம்.
ஆமா.
ஸோ அதனால் உடனே அதை அக்செப்ட் பண்ணிட்டு நம்ம வந்து நான் வந்து பண்ணேன் அதில்.
Okay sir. Sir, இந்த படத்தோட இப்போ ரிலீஸ் ஆயிட்டு போயிட்டு இருக்கு. பப்ளிக்கோட ஒப்பீனியன்ஸ், ரிவ்யூஸ்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. எந்த மாதிரி ரியாக்ட் பண்றாங்க?
இல்லை, 99% வந்து பிடிச்சிருக்கு, கொண்டாடுறாங்க மக்கள்.
ஓகே. ஓகே.
அன்ஃபார்ச்சுனேட்லி நான் இன்னும் படம் பார்க்கல, தப்பாக நினைக்கக்கூடாது நீங்கள்.
Okay sir. Okay sir.
ஏன்னா நேற்று தான் வந்து அவுட்டோர்லேருந்து வந்தேன்.
Okay sir.
நேற்று முழுக்க ஒரு முக்கியமான நிகழ்ச்சி இருந்தனால பார்க்க முடியல. இன்றைக்கும் காலையிலேருந்து இன்டர்வியூஸ் அது இதுன்னு போயிட்டே இருக்குது.
ம்.
ஸோ அதனால் பார்க்க முடியல இன்னும் என்னால். ஆனால் பார்த்தவங்க எல்லாருமே ரொம்ப வியந்து பார்க்குறாங்க.
ஓகே.
நடிப்பு அசுரன் தான் சொல்கிறாங்க விக்ரம் சாரை.
<laughs> ஆமா.
இதை நான் நேர்லேயே பார்த்துருக்கோம் நாங்கள், நேர்லேயே அதை உணர்ந்தோம் நாங்கள்.
ஓகே.
அதை இப்போ மக்கள்லாம் பார்த்து கொண்டாடும் போது அது இன்னும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது.
ஓகே.
உண்மையிலே நிறைய பேர் வந்து என்ன இந்த மாதிரி கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க ஹீரோ, இப்படி ஒரு படத்தை வந்து டைரக்டர் கொடுத்துருக்காரு அப்படின்னு ரொம்ப பாராட்டுறாங்க.
ஓகே. ஓகே. Sir,
எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு தான் நான் நம்புகிறேன்.
ஓகே. இந்த படத்தை வந்து ஆன் ஸ்கிரீன்ல பார்க்கும்போது இதுல இவ்வளோ கஷ்டங்கள் இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியுது. ஆஃப் ஸ்கிரீன்ல ஒரு விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். ஒரு மாதிரி நீங்களும் நடிச்சிருக்கீங்க. அப்போ இக்கட்டான சூழ்நிலைகள்லாம் என்ன மாதிரிலாம் இருந்திருக்கு சார்?
ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஷெட்யூல்லேயே பண்ணோம் Flashback matter.
ம். Okay.
Kadapa மாவட்டம் ஆந்திர பிரதேசத்தில் அன்னமையா டேம்னு, அந்த டேமில் என்ட்ரன்ஸில் தான் வண்டியெல்லாம் நிற்கும். காலையில் 5 மணிக்கு போவோம்.
ம்.
அங்கே இறக்கி விட்டாங்கன்னா அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னா காஸ்டியூமு இதெல்லாம் இருக்கிற இடம் இருக்கும். அங்கே வந்து காஸ்டியூம் என்ன, வெறும் கோவணம் தான்.
சார், ஆமா, கோமணம் அது கட்டும் போது ஒரு மாதிரி கூச்சம் அந்த மாதிரி.
அது ஃபஸ்ட்டு டே இருந்தது. அதுக்கப்புறம் அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நடிக்கணும்னு வந்தாச்சுன்னா கூச்சம் அதுன்றதை விட்டுணும் முதல்ல.
ம். Okay sir.
So அதனால் அது பல வருஷத்துக்கு முன்னாடியே போயிடுச்சு நமக்கெல்லாம். ஸோ அதனால் கோவணம் கட்டிட்டு ஃபுல்லாக மேக்கப் போட்டு ரெடி ஆகிறதுக்கு ஒரு மணி நேரம் கிட்டத்தட்ட ஆகிடும்.
ம்.
டாட்டூ போடணும், விக்கு எனக்கு அதில் தாடி ஒரிஜினலு, முடி இந்த அளவுக்கு அப்போ இல்லை, அதனால் விக்கு.
ம். ஓகே.
ஸோ அதெல்லாம் போட்டுட்டு ஒரு மணி நேரம் ஆகும். ஒரு 6 மணிக்கு அப்படி நடக்க ஆரம்பித்தோம்னா ஒரு 1.5 மணி நேரம் ஆகும் லொக்கேஷனுக்கு போகிறதுக்கு.
ம். ஓ, நடந்தேவா சார்?
நடந்து தான் போனோம். ஃபுல்லாக ஆத்தோரம், ஆற்றுல நடந்து தான் போனோம். அந்த டேமோட ரிவர் இருக்கு இல்லையா, அந்த ரிவரில் தான் டேம் இருக்குது ஆக்சுவலாக.
ஓகே. ஓகே.
அந்த ரிவரில் கிட்டத்தட்ட இடுப்பளவுக்கு தண்ணி இருக்கும். அதில் தான் எல்லாருமே நடந்து போனோம். போயிட்டு அங்கேருந்து மணலில் நடக்கணும். நீங்கள் செருப்பு போட்டு கூட நடக்க முடியாது.
ஓ.
செருப்பு போட்டால் சிக்கும், ஸ்பீடாக நடக்க முடியாது. அதனால் வந்து வெறும் காலோட தான் மேக்ஸிமம் நடப்போம். அதுலேயே வந்து உங்களுக்கு கல் முள் எல்லாமே இருக்கும். எங்கே இருக்குன்னு சொல்ல முடியாது, சின்ன சின்ன சின்னதாக இருக்கும் அந்த முள்.
ஆமா.
ஸோ அதெல்லாம் கஷ்டப்பட்டு போய் சேர்ந்து சில நேரம் இங்கேயே சாப்பிட்டு போவோம், சில நேரம் அங்கே போய் சாப்பிடுவோம்.
ஓகே.
இங்கேருந்து சாப்பிட்டு போகும்போது அங்கே போய் சேர்றதுக்குள்ள எல்லாம் செரிச்சிடும், மறுபடியும் பசிக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப சிரமப்பட்டு தான் லொக்கேஷன் போகிறதுக்கே ஆகும்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து அங்கே சண்டை காட்சிகளில் அடிக்கணும், ஓடணும். இப்போ அது தண்ணிலேயே நீங்கள் ரோடு நடக்கிறதுக்கு ஓடுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும்.
தண்ணிலே.
மணலில் நடக்கணும்னா அதோட சிரமமாக இருக்கும்.
ஆமா.
மணலில் தண்ணியில் நடக்கணும்னா இன்னும் சிரமமாக இருக்கும். அந்த ஃபைட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அட் ஸ்ட்ரெச்சு ஒரு 5 to 7 மினிட்ஸ்லாம் கூட சில ஷார்ட்ஸ்லாம் இருக்கும்.
ஆமா.
நான் இங்கேருந்து ஒருத்தன் ஓடுவான், அந்த பக்கம் போய் ஒருத்தன் அடிக்கணும், இங்கே குதிரையில் ஓடுவான், குதிரையில் போகிறவன் அடிக்கணும், அப்படியே ஓடிட்டே இருப்போம், ஒரு அக்ரிசிவாக கத்திக்கிட்டே இருப்போம்.
ஆமா.
ஸோ அந்த கண்டினியூஸாக ஒரு ஷார்ட்ன்றது மிக சிரமமான விஷயம், சவாலான விஷயம். அதுவும் ஒரு யாராவது ஒருத்தர் சொதப்பாடா ஒன் மோர் போவோம், அதே ஒரு 5-6 டேக்கிட்ட போச்சு.
ஆமா.
நம்ம ஒரு சின்ன கேரக்டர் பண்ணுறோம், அம்மா ஓகே. ஆனால் ஹீரோ
ஆமா.
Vikram சார் வந்து உண்மையில இந்த வயசில் எப்படியும் 60+ கிராஸாக இருக்கும். ஆனால் 60+ன்னு சொல்ல முடியாது.
ஆமா.
எங்களை விட அவர் தான் ஃபாஸ்ட்டாக வர்றாரு, ஃபைட் பண்ணுறாரு.
<laughs>
எல்லா ஃபைட்லாம் முடிச்சுட்டு அட் the end வந்து நம்ம குதிரையில் வந்து ஏறுவோம் இல்லையா, வழக்கமாக நம்ம வந்து செருப்பு போட்டு ஏறுவோம், இல்லை ஒரு ஷூ போட்டு ஏறுவோம், அப்படி தான் ஏறி இருக்கோம்.
ம். ஆமா.
எல்லா ஃபைட்டும் முடிச்சுட்டு அப்படியே ஜம்ப் பண்ணி வெறும் காலோட குதிரை மேலே ஏறி உட்காந்து அப்படியும் அதில் ஃபைட் அப்படியே இந்த மாதிரி பயங்கர கஷ்டப்பட்டுருக்காரு அவர்.
ஓகே.
நம்ம வெறும் கோணை கட்டிட்டு நிற்கிறதுன்றது எல்லா நடிகர்களாலும் முடியாது.
ஆமா.
அவர்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக, இன்ஃபேக்ட் எங்களோட ரொம்ப சின்ன கோவணம் அவருக்கு.
ஓகே.
அந்த அளவுக்கு வந்து எதையும் கேர் பண்ணாமல் எங்களுக்கு கூடவே நல்லா சரிசமமாக எங்களோடலாம் பழகி அவர் அந்த கேரக்டராகவே வாழ்ந்தாருன்னு தான் சொல்லணும்.
ம். ஆமா. சார், இன்னொரு ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம். அந்த அவருக்கு வந்து ரிப்ஸ்லாம் உடைஞ்சிருச்சு, உடைஞ்சி மெனக்கெட்டு பண்ணதா சொல்லியிருக்காங்க.
ஆக்சுவலாக எங்கள் போர்ஷனில் அது நடக்கலை.
அது எப்படி சார் நடந்தது? ஓகே.
ஏன்னா நாங்கள் ஒரு 2-3 வீக்ஸ் தான் பண்ணோம் அவரோட.
ம்.
ஸோ எங்கள் போர்ஷனில் நடக்கல. மேபி லைவ் போர்ஷனில் வேறு எதுவும் 2 பீரியட் இருக்கு இல்லையா, இன்னொரு பீரியடில் நடக்கிற இதில் நடந்துருக்கலாம்.
ஆமா, ஆமா.
நானும் கேள்விப்பட்டேன், எனக்கு கரெக்டான ஒரு இன்ஃபர்மேஷன் தெரியல அதை பற்றி.
ஓகே. Okay sir. Sir, இந்த படம் ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்க 3 படம் பா ரஞ்சித் சாரோட பண்ணியிருக்கீங்க. அவர் குறிப்பிட்ட ஒரு அரசியலை எல்லா படத்துலயும் வச்சு தான் படங்களை உருவாக்கிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் இருக்க ஒரு தரப்புல இருக்க ஆடியன்ஸ்க்கு வந்து அதை ஏத்துக்க முடியல. எதுக்கு இந்த அரசியலை வைக்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதை பத்தின உங்க கருத்து என்ன சார்?
இது வந்து அவரோட பர்சனலான விஷயம், அதை பற்றி நான் சொல்ல நான் விரும்பல.
Okay.
ஆக்சுவலாக நான் இப்போ எல்லா ஆடியன்ஸும் நான் கேட்குறது என்ன, கேட்டுக்கிறது என்னென்னா, படத்தை படமாக பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், நடித்த நடிகர்களை பிடிச்ச நடிகர்கள் நடிச்சிருந்தாங்கன்னா அதை வந்து கொண்டாடுங்க.
ஓகே. Ah. Ah. Okay. ஓகே. ஓகே.
மற்றபடி உங்களுக்கு பிடிச்ச கருத்தை ஏற்றுக்குங்க, ஏற்றுக்காக போகிறது அவங்க அவரவர் விருப்பம் தான்.
ம்.
ஏன்னா ஒருத்தர் கருத்து சொல்கிறாங்கிறதுக்காக அந்த கருத்தை நம்ம ஏற்றுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது.
ஓகே.
விருப்பம் இருக்கவங்க ஏற்றுப்பாங்க, இல்லாட்டி விட்டுடலாம், அவ்வளோதான். மற்றபடி வந்து அவருடைய அரசியலை வந்து நான் விமர்சனம் பண்ணுற அளவுக்கு எனக்கு அந்த தகுதி இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஸோ அவர் கருத்தை தொடர்ந்து சொல்லுவார், அது அவருடைய கருத்துரிமை.
ஓகே. ஓகே.
ஸோ அதை ஏற்றுக்கிறது ஏற்றுக்காதது மக்கள்கிட்ட இருக்கு.
Okay sir. Sir, இந்த படத்துல மூவி வைஸ் ஒரு பக்கம் ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே இந்த பக்கம்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், இதுக்கு மியூசிக்குன்னு ஒரு bgm இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கு. ஜிவி பிரகாஷ் அவர் எப்படி பண்ணியிருந்தார்? நீங்க ஸ்பாட்ல வந்து அந்த bgm அந்த விஷயங்கள் எல்லாம் போட்டு ஏதாவது ஒர்க் பண்ணாங்களா சார்?
இந்த சாங் மட்டும் ஒரு சாங் ஒன்று, சாங்னா அந்த சில மியூசிக் மட்டும் ஒன்று போட்டாங்க.
ஓகே. ம்.
அதான் bgm, நீங்கள் சொன்ன மாதிரி bgm தான் போட்டாங்க.
ஆமா.
அதுக்கேற்ற மாதிரி அங்கே வந்து அந்த இதை ஊதுவாங்க. அது நல்லா இருந்தது.
ஓகே.
அது உண்மையிலே அப்போவே வந்து ஒரு புள்ள இருக்கிற மாதிரி இருந்தது.
ஓகே. அப்பயே நீங்க ஒரு மாதிரி கெஸ் பண்ணிட்டீங்க.
அது உணர்வு, அந்த வைப் இருந்தது அப்போவே. இந்த மியூசிக்கு, இந்த பேக்ரவுண்ட் ஸ்கோருக்கு ஒரு வைப் இருந்தது.
ஓகே.
உண்மையிலே நல்ல சரி பிரம்மாண்டமான ஒரு மியூசிக் வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தது அப்போவே.
Okay sir. Sir, Chiyaan Vikram சாரோட நீங்க உங்களோட போர்ஷன்ஸ் இருந்துச்சுன்னு சொன்னீங்க. அவரு எந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ்லாம் எதிர்பார்த்தாரு? அதுக்கப்புறம் அவரு பர்சனலா உங்ககிட்ட ஏதாவது ஷேர் பண்ண அனுபவங்கள் இருக்கா? படத்துல வந்து நீங்க அந்த கோமணம் கட்டிட்டு நிக்கும் போது யோசிச்சுட்டே இருக்குமா, அவரு அந்த மாதிரி இது மாதிரி பேசுனது அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா சார்?
இல்லை இல்லை, அது இல்லை. நான் ஃபஸ்ட்டு டேவே வந்து என்ன சார் ஞாபகம் இருக்குங்களா, நம்ம இதில் தூள் அருள்லாம் பண்ணுவேன் ஞாபகம் இருக்கான்னா, இது மூணாவது படம் அவரோட.
ம். ஓகே.
என்ன சம்பாது என்ன எப்படி கேட்டீங்க, அதுலேயும் தண்ணியில் இதே மாதிரி தானே நடந்து வந்து ஃபைட்லாம் பண்ணோம்.
ஓ. <laughs>
நான் அதெல்லாம் மறந்துடுமா என்ன?
ஒரு மேட்ச் பாருங்க சார். பா ரஞ்சித் சாரோட மூணாவது படம், vikram சாரோட மூணு.
ஆமாம், மூணாவது படம் அவரோடய மூணாவது படம். ஸோ அதெல்லாம் நல்லா ஞாபக சக்தி ஜாஸ்தி அவருக்கு.
ஓகே.
கரெக்டாக அவர் வந்து சொன்னார். அவரும் ரொம்ப ஜாலியாக இருப்பார் சார்.
ஓகே.
அவர் வந்து ஒரு பெரிய ஹீரோ அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் இல்லாமல் சர்வசாதாரணமாக எல்லா கூடயும் ஜாலியாக ஃப்ரீக்கியாக.
ம்.
நீங்கள் இந்த ரெமோவை பார்த்தீங்களா அவரை, அதுதான் அவரோட கேரக்டர்.
ஆமா. ஓகே.
ரொம்ப மீன்ஸ் நீங்கள் தப்புன்னு டக்குன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, லேடிஸ் எல்லாம் கவர் பண்ணுவார் அப்படின்னு அந்த ஃப்ரீக்கியாக இருப்பார் அவர்.
<laughs> ஆமா, எப்பயுமே எந்தோவா வச்சுக்கிட்டே.
ஸோ ஜாலியாக எப்பவுமே என்தூவாக இருப்பார், கூட இருக்கிறவங்களையும் ஜாலியாக வச்சுப்பார். ஸோ டயட்டோடும் சரி, அவர் எத்தனை டேக் போனாலும் கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல் அப்படியே அடுத்த ஷாட்டுக்கு போயிட்டே இருப்பார்.
ம்.
ஸோ டைரக்டர் வந்து அழகாக அவரை வந்து அவர் என்ன வலிச்சாலும் என்ன எத்தனை ஒன் மோர் போனாலும் டைரக்டர் வந்து அவருக்கு தேவையானதை அழகாக சொல்லி வேலை வாங்கிட்டார்.
வேலை வாங்கிடுவாரு. சரி, பா ரஞ்சித் சாரோட மூணாவது படம். நீங்க மூணாவது படத்துல அவர் எந்த மாதிரியான ஆர்டிஸ்ட் கிட்ட வந்து எப்படிலாம் வேலை வாங்குவாரு? ஏன்னா இப்ப நிறைய இன்டர்வியூஸ் அதெல்லாம் சொல்ல, நான் வந்து நிறைய கொடுமை பத்திட்டேன்பா vikram சார் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. சோ அது அங்க என்ன நடந்தது, எப்படி அவரோட இது இருக்கும்?
சரி, அவர் வந்து ஒரு கதையை வச்சிருக்காரு.
ம்.
அந்த கதைக்கு என்னென்ன தேவைங்கிறது அவர் மைண்டில் ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாரு.
ஓகே.
ஸோ அது ஃபிக்ஸ் பண்ணும்போது ஒரு டைரக்டராக இருக்கிறவர் கண்டிப்பாக அதை வந்து உணர்ந்திருப்பாங்க. இது எவ்வளோ கஷ்டமான விஷயம், இது எவ்வளோ சிரமமாக இருக்கும், என்ன ஹீரோ மட்டும் இல்லை, ஹீரோ கூட நடிக்கிறவங்க எல்லாரும் எப்படி எப்படி இருக்கணும், ஸோ அவங்களுக்கு என்ன சிரமம் ஏற்படும், இதெல்லாம் ஓரளவுக்கு ஜட்ஜ் பண்ணி வச்சுருப்பாங்க.
ஆமா.
ஸோ இவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்றது அவர் ஆல்ரெடி அனுமானிச்சிருப்பார்.
ஓகே.
ஸோ அது ஒரு டேரக்டர்னா அதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பாரு கண்டிப்பாக. ஸோ அதனால் இதெல்லாம் நடக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ஓகே.
ஸோ அதனால் எத்தனை டேக் பண்ணாலும் அவர் நினைக்கிறது வரணும்.
ம்.
வந்தால் தான் அங்கே படம் வந்து ஜெயிக்க முடியும். அதில் நடித்த நடிகர்களுக்கும் நல்ல பேர் கிடைக்கும்.
ஒரு பேர் கிடைக்கும், ஒரு சாட்டிஸ்ஃபைடு, ஒரு நல்ல படம் பண்ணிட்டோம்.
ஆமாம், இப்போ பாருங்க, ஹீரோ விக்ரம் சாருக்கு கண்டிப்பாக அவார்டு கிடைக்கும்னு எல்லாருமே பேசுகிறாங்க.
ஆமா.
அதுதானே அட்லாஸ்ட் வந்து பணம் வரலாம், எல்லாம் வரலாம், ஆனால் அந்த நடிப்புக்கு ஒரு அங்கீகாரம் வந்து அந்த அவார்டு வாங்கும்போது அதுக்கு ஒரு பெருமை இருக்குல்ல.
ம். ஓகே. ஓகே.
ஸோ அது கண்டிப்பாக இந்த படத்தில் அவருக்கு கிடைக்கும் நானும் நம்புகிறேன்.
சுத்தி சுத்தி ஒரே இது படங்களோட கஷ்டங்களே பேசிட்டு இருக்காங்க. அங்க நடந்த ஒரு ஃபன்னான ஒரு விஷயம்னா என்னவா சார் இருக்கும்? ஆஃப் ஸ்கிரீன்ல நடந்த ஒரு ஃபன்னான விஷயம்னா?
எங்கே சார் ஃபன்னு வந்து ஃபன்னுன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து chiyaan vikram சாரோட நாங்கள் ஒரு 7-8 பேர் பண்ணியிருந்தோம்.
இல்ல, chiyaan vikram சார் வேற சொல்லிட்டீங்க. ஆ. ஆ.
நாங்கள் வந்து இங்கேருந்து நடந்து போகும்போது ஜாலியாக காலையில் போகும்போது வெளிச்சமாக இருக்கும்.
ம். ஓகே.
ஜாலியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பாட்டு பாடிட்டு அப்படியே பேசிகிட்டே கதை அடிச்சுட்டே போவோம்.
ஓகே.
அப்போ தான் வந்து அப்படியே போகிறதே தெரியாது, போய் சேர்ந்துருவோம். திரும்ப வரும்போது என்ன ஆச்சுன்னா 6 மணிக்கு தான் பேக்கப் ஆகும்.
ம்.
வரும்போது இருட்டாக இருக்கும்.
ஓகே.
இருட்டில் வந்து அவன் தனித்தனியாக போயிட்டு இருப்பாங்க.
ஆ.
யாரோ ஒருத்தர் 2 பேர் தான், 2 பேர் 3 பேராக போவாங்க. அந்த இருட்டில் வந்து கொஞ்சம் பயமா இருக்கும். எனக்கெல்லாம் அல்ல இல்லை, ஏன்னா சுத்தி காடு,
ஆ.
கும்முன்னு இருட்டு இருக்கும்.
ஓகே. சார், நீங்க இருட்டை பார்த்து பயப்படுவீங்களா?
ஆமா
நாங்க உங்களை எவ்வளவு படங்கள்ல உங்களை பார்த்து பயந்துருக்கோம்.
சார், என்ன மாதிரி இருந்தாலும் அதுவும் ஐ மீன்
ம்.
தெரியாத ஒரு ஊர்ல போயிட்டு, அதுவும் காட்டுக்குள்ள சுத்தி யாருமே இல்லை.
ஆமா.
திடீர்னு பார்த்தா நான் மட்டும் நடந்து போயிடுங்க, சத்தமே காணும். திரும்பி பார்த்தா யாருமே இல்லை. அவங்க ஏய் குரல் கொடுத்தா அப்புறம் லாங்கில் வந்துட்டு இருக்காங்க.
ஓகே.
அப்புறம் நானும் வெயிட் பண்ணி அப்புறம் அவங்க வந்த பிறகு அவங்க கூட சேர்ந்து அப்படியே திடீர்னு அங்கங்கே முள்ளுலாம் இருக்கும், டார்ச் லைட்டு அடிச்சுட்டு தான் போவோம்.
ஓகே.
ரொம்ப தமாசா போச்சு அது. அது டெய்லி ஒரு ட்ரெக்கிங் போகிற மாதிரி ஒரு ஜாலியாக போச்சு.
ஓகே. ஓகே.
இதெல்லாம் விட மதுரையில் ஒரு 1 வீக் ஷூட்டிங் நடந்தது.
ஓகே.
அந்த மலைலாம் இருந்தது இல்லை, பாம்பெல்லாம் பிச்சு போட பார்த்தீங்களா, அந்த ஏரியா.
ஆமா, ஆமா, ஆமா.
அங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நாள் பிறந்த நாள் அன்னைக்கு.
ஓகே.
ஸோ பிறந்தநாள் அன்னைக்கு நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்தது இதுதான் first.
First time. Okay.
Actually already Kabali பண்ணும்போது மலேசியாவில் நான் பிறந்தநாள் அன்னைக்கு அங்கே லேண்ட் ஆனேன்.
ம்.
அன்னைக்கு ஷூட்டிங் வந்து நடந்தது, ஆனால் எனக்கு இல்லாமல் போச்சு.
ஓகே.
ஸோ அதனால் எனக்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டிலாம் போச்சு. ஐ மீன் ஸ்பாட்டில்
ஓகே.
கேக் வெட்டுற ஆப்பர்ச்சுனிட்டிலாம் போச்சு. அப்புறம் இது வந்து எப்படியோ தெரிஞ்சு கேக்கெல்லாம் வாங்கி வச்சுட்டாங்க. ஈவினிங் நான்
ஓகே. அந்த மதுரை அந்த இடத்துலயா சார்?
அந்த காட்டுக்குள்ளேயே டார்ச் லைட்டு ஃபுல்லாக காரு இருக்குல்ல, காரோட லைட்ஸ் எல்லாம் வச்சு 6 மணிக்கு மேலே தான் கேக் வந்தாங்க.
ஆ. ம்.
டேபிளில் 2 கேக் வச்சு எனக்கும் இன்னொரு கேமராமேனோட அசிஸ்டன்ட் நினைக்கிறேன், அவருக்கும் பர்த்டே.
ஓகே.
ஸோ 2 பேருக்கும் 2 கேக் வச்சு ஃபார் ஃபஸ்ட் டைம் வந்து கேக் வெட்டி பா ரஞ்சித் சார் கையால் கேக்கு நான் வந்து வாங்கி சாப்பிட்டேன்.
ஓகே. ஓகே. சொல்லும் போதே ஒரு மாதிரி யோசிக்கிற மாதிரி இருக்கு சார்.
எனக்கு ஒரு
கஷ்டப்பட்டு ஒரு படத்தை தீவிரமா ஒர்க் பண்ணும் போது.
ஐயோ எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அந்த கேக் கட்டிங் செரமனி அப்படிங்கிறது ஒரு பிறந்தநாள் விழாவை, அதுவும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எல்லார் மத்தியிலையும் கொண்டாடுறது அப்படிங்கிறது அது ஒரு சந்தோஷமான விஷயம்.
ம். ஆமா.
அது எல்லாருக்குமே அது அந்த சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்ல முடியாது. அது எனக்கு பை காட்ஸ் கிஃப்ட் அன்னைக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வாக அது நடந்தது.
ஓகே.
ஸோ ரஞ்சித் சார் தான் கேக் வெட்டிட்டு அப்புறம் எனக்கு ஊட்டி விட்டார். அது என்னால் மறக்கவே முடியாது. ஒரு சந்தோஷமான விஷயம்.
ஓகே.
எவ்வளோ கஷ்டங்கள் பின்னாடி இருந்தாலும் டெய்லி அவ்வளோ கஷ்டப்பட்டு போவோம், வெறும் காலோட நாடு போவோம், ஓடுவோம், ஃபைட் பண்ணுவோம். ஒருத்தவங்கெல்லாம் வந்து கால் சுண்டு வரல உடஞ்சி போச்சு.
ஆ.
அப்புறம் இன்னொருத்தருக்கெல்லாம் ஸ்ரீதர் வெறும் பாறையிலே ஜம்ப் பண்ணி கீழே வந்து, ஸோ இந்த மாதிரி பல கஷ்டங்கள் பட்டிருக்காங்க. எனக்கு வந்து அங்கங்கே சிராய்ப்பு, காலில் வந்து பொத்திட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் மத்தியில் இது வந்து ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு நடந்தது லைஃப்.
ஆனா யோசிச்சுதான் சார் பார்க்கணும். எப்படி இவ்வளோ ஒரு கஷ்டமான இடத்துல வந்து இப்படி சிந்திச்சு அங்க ஒரு கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ண, அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா ஜாலியா இருக்கும்ல சார்.
ஆமாம், அதெல்லாம் வர வச்சு இது பண்ணாங்க.
சார் இன்னொரு ஒரு கொஸ்டின்.
நல்லா இருக்கு.
நீங்க வந்து நிறைய படங்கள்ல வந்து வில்லனா நடிச்சிருக்கீங்க, ஒரு மாதிரி சீரியஸான ரோல்ஸ்லாம் நிறைய பண்ணிருக்கீங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு 3 ஆப்ஷன்ஸ் தருவோம் சார்.
ம்,
ஹீரோவா, கமெடியனா, அதுக்கப்புறம் வந்து ஒரு டைரக்டரா. இந்த 3 ரோல்ல எது கொடுத்தா நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணுவேன்ப்பா அப்படின்ட்டு நீங்க சொல்லுவீங்க?
டைரக்டர், ஹீரோ, காமெடினா
ஆமா, ஏன்னா அது நீங்க தொடாத ஒரு பகுதியில.
இல்லை, எல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து ஒரு நடிப்பு தான்.
ம். ஆமா.
அதனால் எதை வேணாலும் நம்ம வந்து சிறப்பாக பண்ண முடியுன்ற கான்ஃபிடென்ட் இருக்குது.
ஓகே.
ஹீரோவாக பண்ணால் சிறப்பாக இருக்கும்னு தோணுது எனக்கு.
ஹீரோ.
ஆமாம் ஆமாம்,
Okay. Okay. Sampath Raman sir இனிமேட்டு ஹீரோவா பண்ண போறார். இதான் தமிழ்.
அதாவது அதுவும் நடிப்பு தான், காமெடின்னு பண்ணலாம். பட் மூணுத்துல எது பெஸ்ட்டுன்னு கேட்டீங்க.
ஆ ஓகே. ஆமா.
ஸோ ஹீரோவாக பண்ணுறது இன்னும் சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
Okay sir. Sir நீங்க வந்து ஒரு தலை சிறந்த ஒரு 3 டைரக்டர்ஸோட ஒர்க் பண்ணிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் வந்து பா ரஞ்சித் சார் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் லோகேஷ் கனகராஜ் சார் இருக்காரு, இன்னொரு பக்கம் வந்து பிரசாந்த் நில் அந்த சார் இருக்காரு. இவங்க 3 பேரும் ஃபர்ஸ்ட் நான் கேட்குறேன் சார், பா ரஞ்சித் சார் எப்படி வேலை வாங்குவார்?
பாரஞ்சி சார் ரொம்ப கூலாக அழகாக என்ன தேவையோ அதை சொல்லி அதை வந்து அழகாக அதெல்லாம் ரொம்ப கூலாக இருப்பார். ஆக்சுவலாக எதுக்கும் ரொம்ப நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் ரொம்ப எக்ஸைட்லாம் முடியாது. நீங்கள் சூப்பராக பண்ணாலும் ரொம்ப எக்ஸைட்டாகி அப்படின்லாம் என்ஜாய் பண்ண முடியாது. ஏதாவது அடிபட்டது ஏதாவது இதானா கூட அதையும் ரொம்ப பெருசாக வெளியே காமிச்ச மாட்டார். கூலாக அப்படியே இருப்பார்.
Okay. Lokesh Kanagaraj sir?
அவரும் வந்து நான் கோவப்பட்டு நான் பார்க்கல, வந்து அவர் இப்படி பண்ண அப்படி பண்ணுன்னு சொல்லிக் கொடுப்பார்.
ஓகே.
அதாவது நீங்கள் இந்த விக்ரம் படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பால் சுட வைப்பார்ல, அப்போ நான் வந்து அப்படியே பார்ப்பேன்.
ஓகே. ஆ ஆமா ஆமா. ஏமா எட்டி பார்த்து துப்பாக்கி வச்சு.
பார்த்துட்டு திடீர்னு இங்கே வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அவர் சொல்லி கொடுத்து நான் நடிச்சது தான். அது அவர் பண்ணி காமிச்சு நான் அதை நடித்தேன்.
ஓகே
வேற இப்போ ரஞ்சித் சார் வந்து சொல்லுவார், ஆனால் நடிச்சு காமிக்க மாட்டார்.
ஓகே
இவர் வந்து நான் நடிச்சு காமிச்சார். இவரும் எல்லாருக்குமே போய் நடிச்சு காமிக்க மாட்டார்.
ஓகே
பட் எனக்கு அந்த ஷார்ட்டை வந்து பண்ணி காமிச்சார்.
ஓகே.
ஸோ அவரும் ரொம்ப பொலைட்டாக வந்து அழகாக சொல்லி புரிய வச்சு பண்ணுவாங்க. எல்லா டைரக்டர்ஸும் வந்து சொல்லி புரிய வைக்கிறதுலேயே ஒரு ஆர்டிஸ்டோட இதை வந்து பெஸ்ட்டாக கொண்டு வந்துடுவாங்க.
ம். ஓகே ஓகே சார். இப்போ பிரசாந்த் நீல் சார்
அவர் வந்து அவரும் என்ன பண்ணணுங்கிறது நடிச்சு காமிப்பார். ஆமாம், அவருக்கு வந்து மெயினாக கண்ணு தான் பார்ப்பார்.
நடிச்சு காட்டுவார். கண்ணு.
இந்த கண் என்ன பண்ணணுன்றது அதை கரெக்டாக பார்ப்பார். ரொம்ப சிமிட்டுறது அதெல்லாம் இல்லாமல் அப்படியே ஸ்டடியாக நின்று அப்படியே நடிக்கணும். ஸோ அது அவர்கிட்ட ப்ளஸ்ஸு.
ஓகே.
ரெண்டாவது ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் அவங்க எத்தனை 10 பேர் இருந்தால் 10 பேரும் அவங்க நிற்க வச்சுருவாரு.
ம்.
சுற்றி நிற்க வச்சுட்டு இந்த சீன் இதுதான், நீங்கள் இதை பேசணும், நீங்கள் அதை பேசணும், நீங்கள் அதை பேசணும் அப்படின்னு சொல்லி அதை எல்லாரும் மத்தியிலையும் நிற்க வச்சு பேசி புரிய வச்சு அதை வேலை வாங்குறாரு.
ஓகே ஓகே ஓகே
அதுவும் அது ஒரு தான், ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி.
ஓகே சரி, இப்போ 3 படம் பேர் சொல்கிறேன். சலார், விக்ரம், thangalaan. இந்த 3 படம் நடிக்கும் போது எந்த படம் உங்களுக்கு கஷ்டமா இருந்தது?
கண்டிப்பாக thangalaan தான்.
thangalaan தான்.
ஏன்னா எல்லா வகையிலையும் நம்ம வந்து கஷ்டப்பட்டோம்.
ம். ஓகே.
நான் சொன்னேன் இல்லையா, 1.5 மணி நேரம் நடந்து போகிறதுக்கு.
ஆமா.
பொதுவாக எல்லா ஷூட்டிங் ஸ்பாட்டு போனாலும் இந்த கேரவன் இருக்கும். இங்கே ஒதுங்கிறது கூட இடம் கிடையாது, நேரு கூட கிடையாது, மரமே கிடையாது.
ஓகே
ஆனால் அந்த மதுரை ஷெடியூல்லாம் வந்து கேரவன் இருந்தது.
ஓகே.
இந்த லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா ஹீரோ கூட கிடையாது.
ஓ
அவ்வளோ கஷ்டம் தங்கலானில். நான் சொன்னேன் இல்லையா, அந்த ரிவர், இந்த அன்னமையா டேம் கிட்ட.
ஆமா.
ஸோ அது மாதிரி இந்த மூணுத்துல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டது வந்து thangalaan தான்.
ஓகே
நான் மட்டும் இல்லை, இருந்த எல்லாருமே, டைரக்டர் முதல் கொண்டு ஹீரோ முதல் கொண்டு ஒர்க் பண்ண எல்லாருமே கஷ்டப்பட்டது.
ஓகே சார். சார், இந்த thangalaan ஒரு காட்டுக்குள்ள எடுத்த ஒரு விஷயம் சொல்றீங்க. அங்க மொத்தமா எவ்வளவு பேர் சார் ஒர்க் பண்ணி இருந்திருப்பாங்க?
டெய்லி ஒரு 150 பேராவது இருப்பாங்க. 100லேருந்து 150 பேர் இருப்பாங்க.
150 பேர்.
100லேருந்து 150 பேர் கண்டிப்பாக இருப்பாங்க.
இந்த 1001ல வந்து
எல்லாரும் சேர்ந்த மாதிரி. நான் சொல்கிறது அது கம்மியாக கூட இருக்கலாம். Production, light, camera, artist, junior artist அப்படின்னு கண்டிப்பாக இருப்பாங்க. 100லேருந்து 150 பேர் கண்டிப்பாக இருப்பாங்க.
1001ல எப்படி அவங்க ஊருக்கு கிளம்பி கூட்டமா போவாங்க, அந்த மாதிரி தான் இருக்குமா சார்?
ஆமாம், டெய்லி அப்படி தான் போவோம் நாங்கள். ட்ரெக்கிங் போகிற மாதிரி தான் டெய்லி.
ஓகே ஓகே சார். இப்போ ரீசெண்ட் டேஸ்ல சினிமால ஒரு பக்கம் ஹாட் டாபிக்கா ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரசாந்த் நீலன் சார், நீங்க அவரோட ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருக்கீங்க. இப்போ KGF 3ல வந்து AK Ajith Kumar sir வந்து இருக்காரா அப்படின்ட்டு ஒரு விஷயம் பரவலா போயிட்டு இருக்கு.
இல்லை, நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருந்தாருன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன் நான்.
ஓகே.
ஆனால் அது ரூமர் தான் நினைக்கிறேன், எனக்கு தெரில கரெக்டாக.
ஆ
நம்ப தகுந்த ஒரு தகவலாக அது எனக்கு தெரில.
ஓகே. அவங்க 2 பேர் சேர்ந்தா அந்த படம் எப்படி சார் இருக்கும்?
சூப்பர் ஹிட் ஆகும், சூப்பர் ஹிட் ஆகும், அதெல்லாம் டவுட்டே கிடையாது. சூப்பர் ஹிட் ஆகும். ஏன்னா அவர் ஒரு மாஸ் டைரக்டரு, ஆர்டிஸ்ட்டை எப்படி அழகாக காமிக்கணுன்றது அவருக்கும் தெரியும்.
ஓகே ஓகே
ஆல்ரெடி நம்ம தலையை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை.
<laughs> okay.
Beautiful person, beautiful handsome பர்சன். ஸோ அவரோட டைரக்ஷனில் நம்ம தலை வந்து வேற மாதிரி கண்டிப்பாக தெரிவார். ஸோ அப்படி நடந்ததுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதில் நானும் இருந்தேன்னா அதுக்கு சந்தோஷத்துக்கு அளவே இல்லாமல் இருக்கும்.
சார் ரொம்பவே நன்றி சார். நாங்கள் கேட்ட எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் thangalaan ஒரு பிரம்மாண்ட படைப்பில் ஒரு வண்டர்ஃபுல் சக்ஸஸோட உட்காந்துருக்கீங்க. அதுக்கப்புறம் ஹீரோவாகவும் நீங்கள் இதுக்கப்புறம் ட்ராவல் ஆகணும்னு நாங்கள் கோல்டன் சான்ஸ் சார்பாக வாழ்த்துறோம் சார். Thank you sir, இவ்வளோ நேரம் இன்டர்வியூவில் எங்கள் கூட இருந்ததுக்கு.
ரொம்ப ரொம்ப நன்றி. இது கேட்டுட்டு இருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.